வெற்றிகளை தருபவர் அனுமன் அப்படின்னு சொல்லலாங்க. உளுந்தவடை பிரியர்னு சொல்லலாம், வாழைப்பழ பிரியர்னு சொல்லலாம். இப்படி அனுமனுக்கு பல பேர்கள் இருக்கு. மார்கழி அமாவாசை அன்று பிறந்தவர் தான் அனுமன். அனுமனோட அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கணும்னா முதல்ல சொல்ற வார்த்தை ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொன்னாலே போதும். ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்ற இடத்துலலாம் அனுமன் முதல்ல வந்து நிற்பாருன்னு சொல்லுவாங்க. அனுமன் ஜெயந்தி அன்று அனுமன் சாலிசா படிப்பது ரொம்பவே நல்லது. நம்மளுடைய வாழ்க்கையில தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நடக்கும். பக்கத்தில் உள்ள அனுமன் கோயிலுக்கு சென்று அங்கு உங்களுக்கு ரொம்ப நாளாக நிறைவேறாத ஒரு ஆசைகள் இருந்துச்சுன்னா அதை மனசில் நினச்சிட்டு 108 வெற்றிலையை மாலையாக கட்டி அனுமனுக்கு கோர்த்து வந்தால் உங்களுக்கு சீக்கிரமாக அந்த நிகழ்வு நடக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இந்த சனியோட தாக்கங்களில் பாதிக்கப்பட்ட அனைவரும் கருப்பு உளுந்தை வாங்கி அதை அரைச்சி அதை உளுந்த வடையாக ரெடி பண்ணி அதை அனுமனுக்கு மாலையாக கோர்த்து வந்தால் நம்ம சனியோட தாக்கத்திலிருந்து தப்பிக்கிறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. சனியின் தாக்கம் குறையிறதுக்கு நம்ம அனுமனுடைய கோயிலுக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்தா நம்மளுடைய கர்மாக்கள் குறையவும் வாய்ப்புகள் இருக்குது. சரி, கோயிலுக்கு போக முடிகிறவங்க கோயிலுக்கு போயிட்டு வெற்றிலை மாலையோ அல்லது உளுந்த வடை மாலையோ அணிவிச்சிட்டு வரலாம். சப்போஸ் கோயிலுக்கு போக முடியலை, எங்களுக்கு வேலை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டிலேயே வெற்றிலையை வைத்து வெற்றிலைக்கு மேலே ஒரு விளக்கேற்றி அதில் நெய் தீபம் ஊற்றி விளக்கேற்றுனீங்களா உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றிகள் பல குவியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஜெய் ஸ்ரீராம் என்ற சொல்ல கேட்டாலே அனுமன் எங்கிருந்தனாலும் ஓடி வருவார். அதனால் நம்ம வீட்டில் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 18 தடவை குறைஞ்சது எழுதணும். அது 21 தடவையாக இருக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் டைம் கிடச்சிச்சின்னா நீங்கள் எழுதுங்க. நீங்கள் என்ன நினச்சி எழுதுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வீட்டில் விளக்கேற்றணும்னா வெற்றிலையை வைத்து அதற்கு மேல் ஒரு விளக்கேற்றி அகல் தீபம் ஏற்றி அதில் நெய்யோ அல்லது நத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி ஜெய் ஸ்ரீராம் என்று விளக்கேற்றி வையுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சிகளும் வெற்றி பாதைகளும் அமைவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜெய் ஸ்ரீராம்.